என்னுடைய Family Planning Experience பற்றி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. எனக்கு டியூஸ்டே சிக்ஸ்டீனுக்கு பாப்பா பிறந்தாங்க. அடுத்த நாள் வார்டு ஷிஃப்ட் பண்ணாங்க. ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு வில்லிங்காக இருக்கீங்களான்னு கேட்டாங்க. நானும் வில்லிங்காக இருக்கேன்னு சொல்லியிருந்தேன். ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு மயக்க டாக்டர் போய் பார்க்க சொன்னாங்க. அப்போ ஹெல்த் இஷ்யூ எதனா இருக்கான்னு கேட்டு பிபி, வெயிட் எல்லாமே செக் பண்ணி ஃபிட்னஸ் கொடுத்த உடனே தான் எனக்கு வந்து ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கான ப்ரொசீஜர்லாம் ஸ்டார்ட் பண்ணாங்க. ஃபேமிலி பிளானிங் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் நைட்டு எயிட் தேர்ட்டிக்கெலாம் சாப்பிடணும், டென் ஓ கிளாக்லேருந்து தண்ணி குடிக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில் வரைக்குமே தண்ணி குடிக்கக்கூடாது. செவன் தேர்ட்டிக்கெலாம் நான் ஆப்ரேஷன் தேட்டர் உள்ள போயிட்டாங்க. அங்கே ஒரு ரூம்லேயே வந்து படுத்துட்டேன். எயிட் தேர்ட்டிக்கு தான் எனக்கு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்காக கூட்டிகிட்டு போனாங்க. ஆப்ரேஷன் தேட்டருக்கு போகிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்ரூம் போயிட்டு வர சொன்னாங்க. வந்த உடனே வந்து மறுப்பூசி போட்டாங்க. ஊசி போட்ட உடனே காலெல்லாம் மறுத்துருச்சு. டாக்டர்லாம் வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசினாங்க. ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்கன்னு சொன்னாங்க. ஆஃப் அன் ஹவர்ல ஃபேமிலி பிளானிங் முடிஞ்ச உடனே வார்டு ஷிஃப்ட் பண்ணாங்க. ஃபைவ் ஓ கிளாக் தான் தண்ணி குடிக்கணும்னு சொன்னாங்க. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் வரைக்கும் ஹெவி பெயினாகவே இருந்துச்சு. ரொம்ப பசி எடுத்துகிட்டே இருந்துச்சுங்க. அப்புறம் ஃபைவ் ஓ கிளாக் ஆன உடனே தான் உயிரே வந்துச்சு. தண்ணி நல்லா குடிச்சிட்டாங்க. ஃபைவ் ஓ கிளாக் ஆன உடனே சாத்துக்குடி ஜூஸ் அம்மா வாங்கிட்டு வந்தாங்க. சாத்துக்குடி ஜூஸ் குடிச்ச உடனே evening six o'clock ward shift பண்ணிட்டாங்க. Thank you.